அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் உச்சம் பெற்றும் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணமாக அமைய போவதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்களை உறுதிப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானமாகிய 12இல் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார் சுக்கிரன். ஜென்ம ராசிக்குள் நுழைவது மட்டுமல்லாது அங்கு சஞ்சரிக்கக்கூடிய குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மே 1ஆம் தேதி முதல் குரு ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அற்புதமான பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 30/4/2024 முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளன. இதிலும் குறிப்பாக சுக்கிரன் ஏப்ரல் மாதம் பெரும்பான்மையான நாட்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் முழு கிரகமான குருவுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் ஏப்ரல் 30 முடிவதற்குள் சுக்கிரனின் உச்சமும் குருவுடன் இணையும் காலகட்டமும் மிக பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்ச வீடான மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடைய சப்தம பார்வை மோட்சக்காரகரான கேதுவின் மீது பதிகிறது. கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது சுக்கிரனினுடைய சப்தம பார்வை பதிவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக குரு இருந்தாலும் கூட குருவை விட மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக சுக்கிரன் தான். ஏனென்றால் சுக்கிர திசை ஒருவருடைய வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. அப்படி வல்லமை வாய்ந்த சுக்கிரனின் சப்தம பார்வை கேதுவால் பதிவதால், கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் உட்பட பலவற்றிற்கு நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதால் அனைத்தையும் நேர்மறையான சிந்தனையுடன் அணுகுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சோதனைகள் நிறைந்திருந்தாலும் கூட அவற்றை சாதனையாக மாற்றக்கூடிய துடிப்பும் செயல்பாடும் மிக வலுவாக கிடைப்பதால் அதிர்ஷ்டம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குருவிற்கே தெரியாத சில சாதுரியமான விஷயங்களை நன்கு அறிந்தவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். எனவேதான் சுக்கிரனுடைய உச்சம் என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாகவும் குருவுடன் இணைவதும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கும் போது அதிர்ஷ்டகரமாக செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை அனைத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் தசையோ அல்லது புக்தியோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கிர திசையும் மிகவும் வலுவாக புதன், சனி, ராகு, கேது, குரு மற்றும் செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சந்திர புத்தி நடைபெற்றாலும் கூட மிக சிறப்பான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சூரிய புக்தியாக இருந்தால் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேதுவை பார்க்கிறாருங்க. சமகிரகமாக குரு செவ்வாயை பார்க்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக உள்ளது. சுக்கிரன் தனது பார்வையில் பகை கிரகமாக சூரியன் சந்திரனை பார்க்கிறாருங்க. ஆனால் சந்திரன் சமகிரகமாக சுக்கிரனை பார்க்கிறார். சூரியன் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சூரிய புக்தியோ அல்லது சூரிய தசையோ நடைபெறும் போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக பெற்றுத் தருகிறார். ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ஜென்மத்திலோ 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதே சமயம் அஷ்டமத்தில் ஏற்படும் போது சில தேவையற்ற விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று 6, 12 சில சிரமம் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நவகிரகங்களிலே 7 இடத்திற்கு அதீத நன்மை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் 12 இடத்திற்கும் நல்லதொரு மாறுதல் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடன் இணையும் போது மாறுபட்ட பலனை அள்ளி கொடுப்பார். சந்திரனுடன் இணையும் போது பண வரவு அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும், திட்டமிடக்கூடிய பணிகள்ல நன்மையும் அதிர்ஷ்டமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதேபோன்று ராகுவுடன் இணையும் போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதிப்படுத்துகிறார். சூரியனுடன் இணையும் போது அதிகாரமும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கான யோகமும் கிடைக்கிறது.
சனியுடன் இணைந்தால் தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதனுடன் இணையும் போது புத சுக்கிர யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் மிக பெரிய அளவில் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அனைத்து விதமான பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக ராகு, புதன், சூரியன் மற்றும் சந்திரன் என பல கிரகநிலைகளோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது நிச்சயமாக என்னுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை சந்தித்ததே இல்லை என்று தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாறுதல் சந்திப்பதற்கு உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்வதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் சுக்கிரன். இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சற்று சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக உச்சம் பெறுவது விரயஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. அவருடைய சப்தம பார்வை ரூணரோக சத்ருஸ்தானத்தில் பதிகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். ஆனால் விரய செலவுகள் அதீதமாகும். எனவே விரய செலவுகளை மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்மராசியில் நுழைந்து குருவுடன் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது எண்ணிலடங்கா மாற்றங்களை ஏற்படுத்துவார். ஏனென்றால் குரு 99.5% மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க மேசராசிக்காரர்களுக்கு குரு. அப்படிப்பட்ட வேளையில் சுக்கிரன் இணைவது என்பது மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அனைத்து விதமான பணிகளிலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு. விரய செலவுகளை மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கு இது போன்ற பயணங்கள் மேற்கொள்வதால் நல்ல ஒரு மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதீதமாக உருவாகிறது. சுறுசுறுப்பாக உத்தியோக ரீதியான பணிகளை சிறப்பாக கையாள முடியும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உட்பட பல்வேறு வகையான பிரம்மாண்டமான நல்ல பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் உத்தியோக ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. ஏனென்றால் சனி லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதனோடு சேர்த்து சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நற்காரியங்கள் மிக சிறப்பாக அமையும். கலைத்துறையில் தனித்து செயல்படுவதை விட கலைத்துறை ரீதியான பணிகளை கூட்டு முயற்சியில் ஈடுபடும் போது நீங்கள் நினைத்ததை விட மிக பெரிய அளவில் நல்ல வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல மாற்றங்கள் அனைத்தும் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கான நல்ல பலனை உங்களது கண்கூடாக அனுபவத்தை ரீதியாக உணர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மன அமைதியும் நிம்மதியும் கிடைப்பதோடு தடைப்பட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகமும் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.